அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனுக்குமே நாம் மனதில் வந்து நிறைய ஆசைகள் இருக்கு. இது ஒரு அற்புதமான பதிவு. யாரும் மேலே தள்ளி விட்டுட்டு போயிட்டீங்கன்னா உள்ள கடைசியில தான் ரகசியத்தை சொல்லுவேன். எப்பயுமே உடனே எடுத்த உடனே வந்து என்ன சொன்னான்னா, வந்தவுடனே ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து போய் வாங்க போங்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஜோதிடம் வந்து உங்களுக்கு ஒத்து வராது. பொறுமையாக உட்காந்துருக்கணும். நாங்கெல்லாம் பொறுமையாக உட்காந்து படித்தோம். பொறுமையாக உட்காந்துருக்கணும். எத்தனை மணி ஆகும் நைட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு? பதினோரு மணி ஆகும். காரணம் வந்து என்ன சொல்றான்னா, இந்த குருமார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள்லாம் வந்து என்ன சொல்றான்னா, உண்மையாவே சொல்ல போனால் கொஞ்சம் அவம்பதம் பிடிச்சவங்க தான். ஏன்னு தெரியுமா? அவருக்கு நிறைய தெரியும்ல. நிறைய தெரியும் அப்படிங்கும்போது நம்மளெல்லாம் நிற்க வச்சு சிகரெட் வாங்கிட்டு வா, காப்பி வாங்கிட்டு வா, ஆமாம் என்னென்ன வேணுமோ வீட்டுக்கு போகும்போதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் பை நிறையா. நான் படித்த காலத்தில் ஆமாம் பை நிறைய வாங்கி கொடுப்பேன் நான்லாம். என்ன சார் வாங்கணும்? அதில் கால் கிலோ போடுங்க, இதில் கால் கிலோ போடுங்க, இதில் கால் கிலோ வாங்குங்க அப்படின்னு சொல்லி. அவன் பையில காசு இருக்கா இல்லையான்னு இவங்களுக்கெல்லாம் தெரியாது. இப்போ நான் அதனால இந்த அனுபவங்கள் எல்லாம் பட்டவன். ஆமா, உண்மையாகவே நான் படிக்கின்ற காலத்தில் இப்ப தெளிவா படிச்சு நான் எவ்வளவு கொடுத்தனோ கொடுத்ததுக்கு வந்து நூத்தம்பது மடங்கு வந்து நான் சம்பாத்தியம் பண்ணிட்டேன். பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னும் பண்ணுவேன். ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு நான் விதைக்கும் போது என்ன சொன்னேன், எனக்கு வந்து சந்தோஷமா தான் இருந்தது. ஆமா, புதிய கருத்துக்கள் நமக்கு தெரியும் போது என்ன சொன்னான்னா, அப்படியே அந்த காரச்சேவை வந்து அவங்களுக்கு பிரியமான அந்த குருமார்களுக்கு வாங்கி கொடுத்து கொடுக்கும்போது, சார் இந்த ஒரு விஷயம் அப்படின்னா அப்படியா சொல்லிடுவோம் சொல்லிடுவாங்க. மனிதன் என்ன சொல்றான்னா வந்து அவ அவர்களுக்கு தேவையானதை நம்ம வந்து என்ன சொன்னான்னா செயல்படுத்தணும் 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 செயல்படுத்தணும். குரு என்று சொல்லக்கூடியவர் பத்தாம் பாவத்தின் என்று சொல்றவர் இந்த கர்மஸ்தானத்தில் போய் நீசமாகக்கூடியவர் நீசமாகக்கூடியவர். நாலாம் பாவத்தில் வந்து என்ன சொன்னா ஒரு உச்சமாகக்கூடியவர். அப்ப என்ன சொன்னா அவருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு நாலாம் பாவம் சார்ந்த விஷயங்கள். அப்ப நாலாம் பாவம் சார்ந்த விஷயங்களில் வந்து என்ன சொன்னான்னா அறிவு, தெளிவு, கல்வி, போக்குவரத்து எல்லாத்துலேயும் வந்து என்ன சொன்னான்னா காலபுருஷனுடைய நாலாம் இடத்தில் வந்து அவர் உச்சமாகின்ற காரணத்தினால நிறைய தெரிந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் கடைசியில் என்ன சொன்னான்னா, தப்பா எடுத்துக்காதீங்க, பத்தாம் இடத்துல போய் கையேந்திருவாங்க. அதனாலதான் அங்க நீசமாக்கணும். எல்லாம் படிச்சு முடிச்ச உடனே என்ன செஞ்சிருவான்? எல்லாம் படிச்சு முடிச்ச உடனே என்ன செய்ய, ஏன் குருநாதர் கூட நான் உட்கார்ந்து என்ன சொல்றேன்னா, ஐயா நல்லா இருக்கீர்களா அப்படின்னு கேட்டுட்டா இருக்கேன். காலம் எனக்கு வந்து ஒரு காலம், குறிப்பிட்ட காலம் வந்தது. அந்த குறிப்பிட்ட காலம் வந்த பிறகு வந்து என்ன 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 செஞ்சேன் அப்படின்னா, எனக்கு குடும்பம், குட்டி, சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் இருந்தது. நான் என்ன செஞ்சிட முடியும்? என்னுடைய குடும்பம், என் பிள்ளைகள், நான் பார்க்க வேண்டிய அமைப்பு வந்து விட்டது. அதற்காக நான் வந்து படித்த குருவையோ சொல்லிக் கொடுத்த குருவையோ நான் இன்னைக்கு வரைக்கும் மறக்க மறக்கலை. அடிக்கடி சொல்லுவேன், என்னுடைய குருநாதர் என்னுடைய குருநாதர் நான் சொல்லிட்டு தான் இருப்பேன். ஆனால் அந்த ஒரு மனித வாழ்க்கையில் வந்து இது ஒரு இருபத்தெட்டு வருஷத்திற்கு முன்னாடி ஒரு குருமார்கள் எப்படி இருப்பாங்க, இப்ப இருக்கிற குருமார்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. அப்ப வந்து இந்த குரு ஆதிபத்தியமுடைய அமைப்புல வந்து எதுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா, யாருக்கும் குருவா இருக்கல, எது நான் யாருக்கும் எதுக்கு குருவா இருக்கல. கதை சொல்றேன்னு நினைக்காதீங்க. கருத்து அழுத்தமான கருத்து வந்து கடைசி ஒரு மூணு நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷத்துல இருந்து சூப்பர் கருத்து சொல்ல போறேன். அதெல்லாம் பொறுமையா கேளுங்க. நான் யாருக்கும் குருவாக ஏன் இருக்கல? எனக்கு தகுதி இல்லைன்னு கிடையாது, எனக்கு தகுதி இருக்கிறது. எனக்கு கு சிஷியராக இருக்கிறான் கடைசியில் என் காலை வாருவான்னு எனக்கு தெரியும். நீங்க வாரணீங்களா சார்னா நான் என்ன வாரல, என்னுடைய அந்த கருத்துக்கள் எல்லாம் கிடைச்ச பிறகு என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளை, என்னுடைய பெண்டு, எனக்குன்னு ஒரு அலுவலகம், இந்த சூழ்நிலையில நான் போன பிறகு எங்க பெத்த அப்பா அம்மாவே வந்து எங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க தான். கல்யாணம் முடிச்ச பிறகு என்ன சொன்னான்னா, இருபத்தேழு வயசுல நான் கல்யாணம் முடிச்ச பிறகு எங்க அம்மா மட்டும் தனியா இருக்கிறாங்க. என்னுடைய மனைவி வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து கூப்பிடுதா, நீங்க வந்தா தான் நான் எப்படி இருக்கிறது அப்படின்ட்டு. அப்ப என்ன செய்ய, எங்க அம்மா என்கிட்ட கேட்டேன், என்னம்மா செய்யறது அப்படின்னா, ஓ உனக்கு கல்யாணம் முடிச்சாச்சுல, சரி அங்க நீ அவ கூட போய் இரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் என்ன பார்த்துக்கிடுவோம்ப்பா அப்படின்னு தான் சொன்னான். அதே மாதிரி தான் குரு. குருவுக்கு காலமெல்லாம் வந்து என்ன சொன்ன, எந்த எத்தனை பேர் வந்து என்ன சொன்னா காலை பிடிச்சிட்டு உட்கார்ந்து உட்கார்ந்துருக்க முடியும் என்பது முடியாது. அவருடைய கர்ம வினை என்ன சொன்னா ஒருவனை உருவாக்கி விட்டார் என்று சொன்னால் அதற்கடுத்து அவன் வந்து என்ன சொன்னான்னா இந்த இது வந்து என்ன சொன்னா பறவைகள் என்ன செய்யும், குஞ்சை வளர்த்து விட்டு என்ன சொன்னா வாங்கிட்டு தள்ளிரும். தள்ளிட்டு என்ன சொன்னா நீ ஓ அப்படின்னு சொல்லிட்டு அது வேற எதுக்கு தயாராகிடும். அதுதான் குரு சிஷியனுடைய வாழ்க்கை. அதனால வந்து அந்த மாதிரி என்ன எவனாச்சும் ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிடக்கூடாது. நான் வந்து கற்ற கல்விகளை கற்ற கல்வியை சொல்லிக் கொடுக்கறதுக்கு பெத்த பிள்ளை ஏமா பெத்த பிள்ளைக்கு சொல்லி விட்டு கொடுத்துட்டு போயிடுவோம். அது கொடுத்தாருன்னா அவர் ஏமாத்திட்டு போய் நம்மளை என்ன செய்ய போறாரு? ஒண்ணும் செய்ய போறது கிடையாது. அப்ப பிள்ளைகளிடம் நாம் ஏமாறலாம். வேற ஒருத்தன்ட்ட ஏமாந்துட்டோம்னா என்ன சொன்னான்னா அவனை காலமெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய மனதில் வந்து சபிக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வரும். அது நமக்கு வேண்டாம். அப்படிங்கிறதுனாலதான் நான் இப்ப எடுக்கிறதே பாடம் தான். அதே இதை புரிஞ்சவங்க நிறைய பேர் என்கிட்ட ஒருத்தர் வந்து கோயில்ல வந்து சொல்றாரு, கோயில்ல வந்து ஜீவசமாதி வழிபாடு இருக்கேன், வணக்கம் சார், நீங்க தான் யூடியூப்ல பேசுறேன். ஆமா அப்படின்னு. சார் நீங்க பேசுனதை அஞ்சு புக்கு எழுதி வச்சிருக்கேன் சார் அப்படிங்கிறாரு. என்னடா நான் பேசுறது அஞ்சு புக்கு எழுதி வச்சு, சரி சார் எழுதி வச்சிருக்கீங்களா, நல்லா இருக்கா? நல்லா இருக்கு சார், நான் இன்னும் எழுதி வச்சுட்டே இருக்கேன் சார் அப்படிங்கிறார். எழுதி வச்சுட்டே இரு, எழுதி வச்சுட்டே இரு, எழுதி வச்சுட்டு நான் தொட்டுக்க தொட்டு காட்டாத விற்றை சுட்டு போட்டாலும் வராது. இருந்தாலும் ஆர்வம் ஒரு அஞ்சு புக்கு எழுதி வச்சுட்டு போறாரு. அஞ்சு நோ அஞ்சு புக்கு வந்து என்ன சார் புக்லெட்டுன்னு நான் எழுதி வச்சிருக்கேன் சார், இன்னும் எழுதுவேன் சார் அப்படின்னாரு. அவர்கிட்ட போய் ஏதாவது இன்னும் முன்னேறி இருக்கியா அப்படின்னு கேட்டோம்னா என்ன பிரச்சனை தான் சார் அப்படிம்பாரு. அது நம்ம கேட்க வேண்டிய அவசியம். அதனால உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் எண்ணங்களை செயல்படுத்த நிறைய எண்ணங்கள் வச்சிருக்கீங்க. உங்களுடைய மனசுக்குள்ள வந்து நிறைய எண்ணங்கள் வச்சிருக்கீங்க, உறுதியா வச்சிருக்கீங்க. அந்த எண்ணங்கள் வந்து என்ன செய்ய, இப்ப வந்து என்ன செய்ய, ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சிருக்கீங்க, ஒரு பைக் வாங்கணும்னு நினைச்சிருக்கீங்க, ஒரு ஏசி கார் வாங்கணும்னு நினைச்சிருக்கீங்க, வீட்டுல வந்து குழந்தைகள் பெருசாயிடுச்சு ஒரு மாடி கட்டணும்னு நினைச்சிருக்கேன். இது பூரா எண்ண பதிவுகள் நம்ம மனசுக்குள்ள இருக்கு. இந்த எண்ண பதிவுகள் வந்து என்ன சொன்னான்னா, நாம் வந்து செயல்படுத்துவதற்கு என்ன சொன்னா, பட்ஜெட் எடுத்து பார்க்கும்போது மாடி கட்டுறதுக்கு ஆரம்பிச்சோம்னா என்ன செய்யறது, குழந்தைகள் படிப்பு இருக்குதே அப்படிங்கிற ஒரு ஒரு முக்கியமானது குழந்தைகளுடைய படிப்பு. இந்த நேரத்துல நம்ம போய் மாடி கட்டினோம்னா அந்த பையனுக்கு பீஸ் கட்டணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால் அதை பெண்டிங் போட்டு வைக்கீங்க. கார் வாங்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது, சரி கார் வாங்கிட்டோம்னா என்ன சொல்றான்னா வீடு கட்டுற லோன் வந்து இருக்குதே, அதை என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப இதுக்கெல்லாம் எங்க இருந்து எனர்ஜி கொண்டு வர்றது? ஜோதிடத்துல எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு எனர்ஜி எங்க இருந்து கொண்டு வர்றது அப்படின்ட்டு? யாரும் சொல்லலை. என்ன காரணம்னா, நிறைய கருத்துக்களை நானும் பார்க்கிறேன், அதுக்காக அவங்கள பரியாசம் பண்ணுவதற்கு இல்லை, அவர்களுக்கு தெரிஞ்சதை அவர் சொல்லிட்டே இருக்காங்க, நீங்க அது வந்து போயிட்டே இருக்கீங்க. முதல்ல வந்து என்ன சொன்னா, நீங்கள் எண்ணியதை எண்ணியபடி செயல்படுத்துவதற்குண்டான சக்தி உங்களிடம்தான் இருக்கிறது, உங்களிடம்தான் இருக்கிறது. அந்த சக்தியை வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் எப்படி பிரவ பிரவாகப்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு இது உங்களுக்கு யாருமே சொல்லித்தரவே இல்லை. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் போயிருந்தேன். பெரிய கொஞ்சம் விஐபி, நம்மளோட கொஞ்சம் அறிவாளிகள். நான் கேட்டேன், எல்லாரும் என்ன சொன்னாலும் அவங்கள வாழ்த்திட்டே இருக்காங்க. என் கையில போனை கொடுத்த உடனே நான் கேட்டேன், இத்தனை பேர் வந்து உங்களை நம்பி வந்திருக்காங்க, நீங்க மூணு பேர் மேடையில உட்கார்ந்துருக்கீங்க, அவர்கள் பாராட்டி பேசுவதை நீங்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு உயர்ந்ததற்கு காரணம் என்ன என்ன என்பதையும், இந்த மக்கள் கீழே உட்கார்ந்திருக்கிற எங்களை மாதிரி மக்கள் வந்து உயர்வதற்கு முதல்ல வழி சொல்லுங்க அப்படின்னு. மூணு பேர் என்ன செஞ்சிட்டாங்க தெரியுமா? அதுக்கடுத்து என் மூஞ்சியவே பார்க்கல. ஆமா, நான் என்ன சொல்றேன்னா, நாங்கெல்லாம் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டு நீங்க ஒரு குரு ஆதிபத்தியத்துல போய் வளர்ந்துட்டீங்க, சந்தோஷம். உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவதற்கு வந்து நூறு பேர் வேணும்னு சொல்றீங்க. ஏ என்ன மாதிரி நீயும் உயர்ந்து வரணும், அதுக்கு இதை செய்யடா அப்படின்னு வந்து நீங்க ஏதாவது சொல்லியிருக்கீங்களான்னு கேட்ட உடனே எல்லாவனுக்கும் என் மேல வெளம்.
இதை கேட்டா தான் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அன்னையோட வந்து முடிச்சேன். எவனுக்கும் கீழே போய் இனிமே வந்து என்ன சொன்னா நம்ம இருக்கக்கூடாது. நம்ம வந்து அவனை மாதிரி வரணும், நம்ம அவனை மாதிரி வரணும். அவன் நம்மளை பார்த்து ஆச்சரியப்படணும். நம்மளை மாதிரி நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுது, எப்படி வந்தீங்க அப்படிங்கறத கேட்கணும். நம்மளுடைய பேக்ரவுண்டை பத்தி அவன் விசாரிக்கும் போது என்ன சொல்றான்னா, எப்படி நீங்கள் வந்தீர்கள் என்பதை அவன் சிந்தனை பண்ணணும் அப்படிங்கிறது அன்னைக்கு தான் எனக்கு அறிவு வந்தது. இவன் பின்னாலெல்லாம் போய் வந்து என்ன சொன்னான்னா, சென்னைக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா, அது கூட பொண்டாட்டியை கூட்டு போய் அவளுக்கு ரூம் போட்டு கொடுத்துட்டு எல்லாம் வந்துட்டு நான் போய் வந்து பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சிட்டு வந்தா ஒரு வார்த்தை கூட சொல்லலைங்க. நம்மகிட்ட கலெக்ஷன் பண்ணல காசுல சோத்தை போட்டு விட்டுட்டாங்க. இன்னமும் இருக்கானுங்க, இன்னமும் இருக்கானுங்க. பெரிய மே இந்த தடை விட்டுக்கிட்டு நம்ம நம்ம வந்து ஒரு கருத்தை சொன்னோம்னா ஒருத்தருக்கு வந்து இன்னைக்கு ஒருத்தர் வந்தார், நான் கேட்டதை கேட்டதை கொடுத்தாரு. பத்து நாள் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கிறாரு, என்கிட்ட வர்றாரு. அவருடைய கருத்துக்கள் என்னென்னு சொன்னார். இப்படியா உன்னுடைய கருத்துக்கள் தீர்வதற்கு இந்த இருக்கு வழி, இதை இப்படியே நீ பிரயோகப்படுத்து, கண்டிப்பாக வெற்றி பெறுவாய் என்று சொல்வதுதான் நம்மளுடைய கடமையா இருக்கணும். அது சூட்சுமோ அது இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அப்ப அவன் வந்து நமக்கு வந்து ஒரு இன்புட்டா வந்து பணம் கொடுக்கான்ல, அவனுக்கு வந்து ஒரு தீர்வுக்கு வழி சொல்லணும். அதை அவன் செஞ்சான்னா கண்டிப்பா வெற்றி பெறுவான். இந்த ரகசியங்களை அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள் என்பதை வந்து என்ன சொன்ன நம்ம பாராட்டணும்னு நினைக்கிறோம், நினை அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் நாம் உயர்வதற்கு யாரும் வழியே சொல்லலை. நான் எப்பயும் சொல்லிடுறேன், நீங்க நிறைய எண்ணங்களை வச்சிருக்கீங்க. உங்ககிட்ட வந்து ஒரு முடிச்சு முடிச்ச ஒரு முடிச்சா இருக்கு, பத்து முடிச்சு, இருபது முடிச்சு, நூறு முடிச்சிருக்கு. வண்டி வாங்கணும், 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 எல்லாரையும் போல இருக்கணும், வீடு கட்டணும், தோட்டம் வாங்கணும், துறவு வாங்கணும், இத்தனை இருக்குது. இத்தனைக்கு நீங்க எனர்ஜி எங்க இருந்து சம்பாதிக்கிறது? எனர்ஜி எங்கிருந்து வரும்? அப்ப உங்களுக்கு பணம் வந்துருச்சுன்னா நீங்களும் என்ன சொல்றானா, இப்படி எல்லாமே வந்துருச்சுன்னா நீங்களும் என்ன சொல்றான்னா எல்லாத்தையும் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களாலையும் வாங்க முடியும். ஆனால் இல்லாமல் தான் வாங்காமல் இருக்கிறீர்கள். உங்கள்கிட்ட இருந்தா நீங்க வாங்கிருவீங்க. அப்ப அதற்குண்டான வருமானங்கள் இல்லை, அதற்குண்டான செயலாக்கத்தை நம்மளால பண்ண முடியல. இதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணங்கள். என்னைக்குமே ஒன்று நினைத்தோம் என்று சொன்னால் அதை அழிவதே கிடையாது. ஒன்றை நினைச்சிட்டோம், இந்த மாதிரி நம்மளும் ஒரு தோட்டம் வாங்கணும், இந்த மாதிரி நம்ம ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி நம்ம பொண்டாட்டிகளோட சந்தோஷமா போகணும், இந்த மாதிரி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் உட்கார்ந்து சாப்பிடணும், இந்த மாதிரி வந்து என்ன சொல்றாங்கன்னா நம்ம வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயம். வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருங்க. என்னை பொறுத்தவரை ஏன் விரதம் இருக்க சொன்னாங்க?
விரதம் இருந்தால் சக்தி பிரவாகமாகும், எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும். ஆனா சோர்வு இருக்கும். காலையில சாப்பிடக்கூடாது, டீ குடிக்கக்கூடாது, தண்ணி குடிச்சுக்கிடலாம், மத்தியானம் எனக்கு வந்து சுகர் இருக்கு பசிச்சிருமே அப்படின்னு சொல்லி இந்த கேள்விக்கே எங்க இடம் கிடையாது. வாரத்தில் ஒரு முறை, வாரத்தில் ஒரு முறை விரதம் இருக்கணும். எந்த கிழமையில் விரதம் இருக்கணும்? நமக்கு ஒரு டச்சபிலிட்டியான வந்து நாள் இருக்கும். அந்த டச்சபிலிட்டியான நாள் என்பது நீங்கள் என்ன தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களோ, நீங்கள் என்ன சூரியனுடைய தோஷத்துல போய் பிறந்திருக்கீங்களா திங்கட்கிழமை பிறந்திருங்க, சந்திரனுடைய தோஷத்துல போய் பிறந்திருக்கீங்களா ஆஹ் சூரியனுடைய தோஷத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை, சந்திரனுடைய தோஷத்துக்கு திங்கட்கிழமை, செவ்வாயுடைய தோஷத்தில் பிறந்த செவ்வாய்க்கிழமை, புதன் தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களா புதன் தோஷம் புதன்கிழமை, வியாழ குருவுடைய தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களா வியாழக்கிழமை, சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்திருக்க வெள்ளிக்கிழமை, சனி தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களா சனிக்கிழமை. இவ்வளவுதான். இது இந்த அன்னைக்கு என்ன சொன்னா பச்சை தண்ணி ஊத்தக்கூடாது. நாலு மணி அஞ்சு மணிக்கு. இது ஏன்னா நான் அனுபவத்தில் சொல்கிறேன். அனுபவத்துல வந்து என்ன சொல்றேன்னா, எனக்கு தேவையான அனைத்தையும் நான் யாரிடமும் எதிர்பார்க்காமல் சாதித்ததற்கு காரணமே இது பெருமை அல்ல. நானும் நிறைய நெருக்கடிகள், சங்கடங்கள், பிரச்சனைகள்லாம் சந்தித்தவன் தான். அப்ப என்னிடம் அதிகமான எனர்ஜி எப்ப கிடைக்கும்? நம்ம நம்ம நிறைய சம்பாதிக்க எல்லாம் பண்றோம், இருந்தாலும் என்ன சொன்னா நமக்கு வந்து நிறைவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பிறந்த தோஷத்திற்கு உண்டான கிழமையில என்னைக்கு விரதம் பிடிக்க ஆரம்பிச்சனோ அது அழகாக சரியாச்சு. நான் நினைத்த அத்தனை வந்து என்ன சொன்ன டக்கு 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 டக்கு. என்ன காரணம்னா, இன்னைக்கு நம்ம காலையில இருந்து சாப்பிட்றோம், சாயந்தரம் காலையில சாப்பிட்றோம், எல்லாம் சாப்பிட்றோம், நைட் பண்ணோம். அப்போ ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான கலோரிஸ்ன்னு ஒன்று இருக்குது. அந்த கலோரிஸை வந்து என்ன சொல்றான்னா, நாம் வந்து என்ன செய்யணும்னா இயற்கையாகவே நடக்குது, போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு அதிகமான எக்ஸஸான ஒரு நமக்கு தேவை தேவைகள் இருக்குது அப்படின்னா நாம ஏதாச்சும் ஒண்ணு விடணும்ல. அப்ப நம்ம அதை விட விடணும். அதுதான் உணவு. விட்டுறணும். ரெண்டு தடவை விட்டுட்டு என்ன சொல்றான்னா, நாலு மணிக்கு மேல, அஞ்சு மணிக்கு மேல, ஆறு மணிக்கு மேல கூட அது வரைக்கும் பட்டினி கிடங்க, தண்ணியை குடிங்க. மிஞ்சி போனா என்ன சொல்றான்னா, அதற்கு மேல முடியலன்னு என்ன ஒரு கடுண்டியை குடிங்க. ஏன்னா கடுண்டியை குடிச்சான்னா வயிறு பின்னி பசி எடுத்துரும். அப்ப அந்த அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் சாப்பிட்டும் சாப்பிடும்போது செரிக்கக்கூடிய தன்மைகளுக்கு உண்டான இன்பு அந்த இது கலோரிஸ் வேணும் இல்லையா, எரிக்கின்ற தன்மை, அது மிச்சமாகும்.
அது மிச்சமாகும். நம்ம சாப்பிடாம இருந்ததுனால அதற்கு சக்தி செலவழிக்கல இல்லையா, அது ஒரு மிச்சமாகும். அப்ப ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னான்னா ஐநூறு கலோரி வந்து என்ன சொன்னான்னா உற்பத்தியாகி ஐநூறு கலோரியை நம்ம வந்து செலவழிச்சிடறோம். ஐநூறு ரூபா வருது, ஐநூறு ரூபாயை செலவழிச்சிடறோம். அப்ப வந்து என்ன சொல்றான்னா, அப்ப என்ன சார் சமன்பாடோட தான் இருக்கும், நம்ம நினைச்சது பூரா நடக்காது. ஆனால் இந்த சாப்பிடாமல் ஒரு வாரத்தில் இருந்து ஒரு வாரத்தில் இருந்து பாருங்க, ஒரு ஐநூறு கலோரி, ஐநூறுல இருந்து ஆயிரம் கலோரி உங்களுக்கு என்ன சொன்னான்னா சேவிங்ஸ்.
அதே மாதிரி வந்து என்ன
நாலு வாரம் நாலாயிரம் கலோரிகள் வந்து உங்களுக்கு என்ன சொன்னா சேமிப்பாகிறது. அப்படி சேமிச்சு சேமிச்சு உங்களுடைய பலம் வந்து நிறைய சாதனைகளை வந்து நீங்க பண்ணிருவீங்க. நான்லாம் ஒரு பத்து நிமிஷத்துல ஒரு வேலை, இந்த வேலை முடி அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் சார். அதுக்குண்டான தேவை என்பது தேவை என்பது வரும் அப்படின்ட்டான். தேவை என்பது வரும், நீ என்ன கேட்டாலும் வரும், என்ன கேட்டாலும் வரும். நான் என்ன கேட்டாலும் வரும்னா வந்து பணம் தானே, பணம் வரும், பொருள் வரும், எல்லாமே வரும். நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து விதமான நியாயமான ஆசைகளையும் உங்களால் தீர்த்து கொள்ள முடியும் நீங்கள் விரதம் இருந்தால். அது விரதத்துக்கு உண்டான நாளையும் சொல்லியாச்சு. உங்களுக்கு தோஷமான உங்க நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்களோ அதுக்கு என்ன தோஷமோ அந்த அந்த நாள்ல வந்து என்ன சொன்னா பட்டினி நல்லா வந்து என்ன சொன்னான்னா இறை சக்தி போய் வந்து ஒரு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு நெத்தியில ஒரு பட்டையை போட்டு நல்லா வாழை இலையில வந்து என்ன சொன்னா அழகா வந்து வீட்டுல சமையல் பண்ண சொல்லி அழகா வந்து மூக்கு புட்ட பிடிங்க. அதை பத்தி தப்பே இல்லைன்ட்டான். அக்கா சோறை கொஞ்சம் தான் சாப்பிடணும், குறைச்சி தான் சாப்பிடணும் எந்த சாஸ்திரமும் சொல்லலை. அப்ப நாம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு விஷயத்தை சாதிப்பதற்கு விரதம் இருக்க வேண்டும். ரெண்டாவது அடுத்து இன்னொரு விவரத்தை சொல்றேன், இதெல்லாம் ரகசியம். வருடத்தில் ஒரு முறை உங்களுடைய குலதெய்வம் கோயிலிலேயோ அல்லது வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட கோயிலேயே மண்டையில இருக்கிற முடியை வந்து மொட்டை போட்டுறணும். மொட்டை போடுவதில் ஒரு பெரிய ரகசியம். எதுக்காக நீ மொட்டை போடுற? எல்லாரும் என்ன சொல்றான்னா, நான் அந்த எனக்கு இந்த காரியம் நடந்தா மொட்டை போடுறேன், எனக்கு இந்த காரியம் நடந்தா மொட்டை போடுறேன்னா. அப்ப மயிர் கழித்தல் என்பது மண்டையில, மண்டைக்கு வந்து மூணு மூணு வித பாதுகாப்பு இருக்குங்கிறான். மண்டைக்குள்ள இருக்கிற மூளைக்கு வந்து சாதா மண்டையில நீங்க சாதாரணமாக வந்து கீழே விழுந்தால் கூட மண்டை ஒண்ணு செய்யாது. ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட் அடிச்சு வந்து மண்டை பின்மண்டை அடிச்சாதான் பின்னாடி இருக்கிற முகுளம் பாதிக்கப்பட்டு அவன் வந்து அன்கான்சியஸா போவான். அப்ப மண்டைக்கு அவ்வளவு வலிமை உண்டு. அப்ப மண்டையில் மண் மண்டையில் வந்து என்ன சொல்றான்னா மண்டைக்குள்ள இருக்கிற மூளையை பாதுகாக்கக்கூடிய சக்தி இந்த மயிர்கால்களுக்கு உண்டு. அந்த மயிர்கால்களை வந்து என்ன சொல்றான்னா வருடம் ஒரு மணி என்கிட்ட யாராவது கேட்டாங்க, என்ன சார் அடிக்கடி திருப்பதி போய் மொட்டை ஓடுறீங்க? மொட்டை ஓடுறதுக்கு காரணமே மொட்டை போட்டு சில பேர் என்ன செய்வாங்க, மொட்டையை போட்டு மீசை வலிக்காம வந்துருவோம், வலிச்சிருன்ட்டான். அப்ப வருடம் ஒரு முறை, கண்டிப்பா வருடம் ஒரு முறை போடும். வருடம் ஒரு முறை உங்களுக்கு பிடித்த குலதெய்வத்துல போய் போடுங்க, இல்லைன்னா திருப்பதிக்கு போய் போடுங்க, திருச்செந்தூர்ல போய் போடுங்க, எந்த கோயிலுக்கு போய் போட்டாலும் சேர்த்தான். வருடம் ஒரு முறை மொட்டை போட்டு இந்த மண்டை வந்து என்ன சொன்னா சூரிய கதிர்கள், சூரிய கதிர்கள் அந்த மயிர்கால்களின் மூலமாக அந்த மயிர்கால்கள் பெரிய சக்தி இழுத்துரும். அதுல பயங்கரமான கலோரி கிடைக்கும். அடிக்கடி வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நபர் வந்து என்ன சொன்னான்னா, திருவண்ணாமலைக்கு மாசம் மாசம் போவார். மாசம் மாசம் போய் மொட்டை அடிப்பார். ஆனால் அவனை பார்த்தா பயங்கரமான கோடீஸ்வரன். அப்ப மொட்டை போடுவதனால் சார் பெண்களுக்கு என்ன செய்யன்னு கேட்டுறாதீங்க, பூமுடி தான் கொடுக்க முடியும். வடநாட்டு வ வட மாநிலங்கள் பெண்கள்லாம் வர்ற சல்லுன்னு வந்து சொன்னாங்கன்னா இவ்வளவு நீளம் வந்து பின்னாடி கிடக்குது கூந்தல் கரு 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 கருன்னு அஞ்சு நிமிஷம் என்ன சார் வலிச்செடுத்து போட்டு சந்தனத்தை தடவிட்டு சூப்பரா போயிடுறான். நம்ம பெண்கள் வந்து அதை செய்வதற்கு தயங்குவார்கள். வருடம் ஒரு முறை பெண்கள் மொட்டை போட்டால் அந்த அவர்கள் நினைத்த காரியம் வந்து மறு வருடம் அந்த மாதம் வருகின்ற போது நடந்துவிடும். இதை நாங்கள் அனுபவத்துல பார்த்தோம். அதனால வந்து என்ன சொன்னா, வருஷம் வருஷம் திருப்பதிக்கு போய் மொட்டை போடுறதுடைய நோக்கமே குழந்தைகளுடைய வளர்ச்சி நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக போட்டோம். இது ஒரு ரகசியம். விரதம் ஒரு ரகசியம், பிளஸ் வந்து என்ன சொன்னா, மொட்டை போடுறது ஒரு ரகசியம். அதற்கடுத்து எனர்ஜி சேகரிக்கிறதுக்கு பிராணயாமம்னு ஒண்ணு இருக்கு. பிராணயாமத்துல வந்து என்ன சொல்றான்னா, உங்களுக்கு எந்த பக்கம் மூச்சு ஓடுதோ எந்த பக்கம் மூச்சு ஓடுதோ அதற்கு எதிர்பக்கம் ஒரு மூடிடணும். மூடி ஓடுற பக்கத்துல நல்லா உள்ள இழுத்து உள்ள இழுத்துக்கிட்டு என்ன செய்யணும், அப்படியே கும்பகம் பண்ணி கண்ணை மூடிடணும். கண்ணை மூடிடணும். இப்ப நமக்கு எந்த பக்கம் மூச்சு ஓடுதோ அதற்கு எதிர்பக்கம் இந்த வச்சுக்கிட்டு இந்த ஓடுற பக்கத்துல நல்லா இழுத்து, ரெண்டா இந்த விரல எக்ஸ்ட்ரா இது இருக்கு இல்லையா, இப்படி வந்து இந்த பக்கம் ஓடலை இந்த பக்கம் அடைச்சிட்டு நல்லா உள்ள இழுத்துக்கிட்டு இந்த விரலை இப்படி வச்சு நல்லா நல்லா இழுத்துக்கிட்டு என்ன செய்யணும், உள்ள கும்பகம் பண்ணிடணும். கும்பகம் பண்ணிட்டு என்ன செய்யணும், மூணு நிமிஷம் அதை பண்ணணுங்க தொடர்ச்சியாக. கண்ணை மூடிடணும். மூணு நிமிஷம் தொடர்ச்சியாக பண்ணணும். அப்ப மூணு நிமிஷம் வந்து என்ன சொல்றான்னா வந்து பண்ணுவதற்கு மூணு நிமிஷம் உங்களுக்கு எவ்வளவு அறுபது செகண்ட் இருக்க முடியாதா, முப்பது செகண்ட் இருக்க முடியாது, நாற்பது செகண்ட் இருக்க. நீங்க வேணா என்ன சொல்றான்னா ஒரு அலாரம் வைத்துக் கொள்ளுங்கள். அலாரம் வச்சுக்கிடுங்க. அலாரம் வச்சுட்டு என்ன சொல்றான்னா, சில பேருக்கு வந்து உடனே முடியாது. நான் நான் ஒரு நிமிஷம் இருப்பேன், ஒரு நிமிஷம் இருந்துருவேன், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு நிமிஷம் இருந்துருவேன். அதை என்ன சொல்றான்னா, எந்த பக்கம் மூச்சு ஓடுகிறதோ அதற்கு எதிர்முறையில் வந்து இந்த கையை வச்சுட்டு நல்லா மூச்சை இழுத்து அடைச்சிட்டு கண்ணை நல்லா மூடிட்டு எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ இருந்துட்டு அந்த மூச்சு எந்த பக்கம் இழுத்தமோ அந்த பக்கமே திரும்ப விட்டுட்டு, திரும்ப நிதானமா விட்டுட்டு, திரும்ப நிதானமா விட்டுட்டு, திரும்ப இழுத்து கும்பகம் பண்ணி கண்ணை மூடிக்கொண்டே இருக்க வேண்டும். கண்ணை திறக்கக்கூடாது. மூணு நிமிஷம் ஒரு மனிதன் அலாரத்தை வச்சிடணும். அலாரத்தை வச்சுட்டு என்ன சொன்ன, அந்த மூணு நிமிஷம் கண்ணை மூடி இந்த மாதிரி வந்து பிராணாயாமத்தை பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ என்ன நினைக்கிறீர்களோ அது நடக்கும். இது ரெகுலரா பயிற்சி பண்ணணும். இப்படி பண்ணினால் இந்த உலகத்தில் வந்து நினைத்தது, தப்பா நினைச்சது, ரைட்டா நினைச்சது, எது வேணாலும் நடக்கும். ஆனா கர்மாவை நீங்க தான் அனுபவிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன சொன்னானே, நான் ஒன்று வேண்டும் என்று சொன்னா மூணு நாளையில வந்து என்ன சொன்னான்னா அதை கையில வர வச்சு என்ன சொன்னான்னா வந்து பார்த்துருவேன். ஒரு ஆள் வரல, அவனை வர வைக்கணும் அப்படின்னு நான் வர வச்சிருவேன். இதெல்லாம் பண்ணி பா பார்ப்பதுதான் ஆன்மீகம், ஜோதிடம். அதனால வந்து என்ன சொன்னான்னா மூன்று விதமான நீங்கள் நினைத்தது நினைத்தபடி எனக்கு எந்த வித பைசாவும் கிடையாது. வேற ஏதாவது இருந்தா பைசா கூட செலவழிக்க போறீங்களா? கிடையாது. மொட்டை போடுறதுனால பைசா செலவழிக்க போறீங்களா? உங்க ஊர்ல இருக்கிற கோயில்ல போய் போடியா, திருப்பதிக்கு எதுக்கே போற? உங்க குலதெய்வம் நூறு கிலோமீட்டர் தள்ளி இருந்தா போகாதையா, உங்க ஊர்ல இருக்கிற பிள்ளையார் கோயில்ல போய் மொட்டை போடியா, அது ஒரு பலனை கொடுக்கும். இந்த தியானத்திற்கு பெயர் வந்து குகை தியானம். கண்ணை மூடினால் இருட்டு, இருட்டு என்று சொன்னால் குகை. அப்ப எந்த பக்கம் மூச்சு ஓடுகிறதோ அந்த பக்கம் மூச்சு இழுத்து ரெண்டு பக்கமும் அடைச்சுக்கணும். அடைச்சிட்டு கண்ணை மூடிட்டு மூணு நிமிஷம் கரெக்டா இருக்கணும். அதிலே வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அப்ப மூன்று விதமான இந்த சக்திகளால் நாம் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதம் நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம். இன்றும் நிகழும், நாளையும் நிகழும். சக்தி கலோரிஸ் கூடும். மூணு நிமிஷம் ஒரு மனுஷன் வந்து சொன்னோமோ, அதாவது கொஞ்சம் இடையில நம்ம வந்து மூச்சை ரிலாக்ஸ் பண்றோம் இல்லையா, ரிலாக்ஸ் பண்றோம். ரிலாக்ஸ் பண்ணும்போது அந்த மூணு நிமிஷத்துல உங்க உங்களுடைய தம்பு வந்து என்ன சொன்ன, முதல்ல ஒரு முப்பது செகண்ட் இருப்பீங்க, அப்புறம் அது நாற்பது செகண்டா கூட்டலாம், நாற்பத்தஞ்சு ஐம்பது இப்படி பண்ணலாம். ஆனா ரொம்ப போய் வந்து என்ன மூச்சிறைக்கக்கூடிய அளவுக்கு செய்ய வேண்டாம். இப்படி ஒரு மூணு நிமிஷம் செஞ்சீங்கனாலே உங்களுடைய உடலில் வந்து பயங்கரமான சக்தி கூடும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப கலோரிஸை வந்து நமக்கு அதிகரிக்க தெரியாம தான் நாம நினைச்சது நடக்க முடியாம கிடக்குது. இல்லைன்னா எல்லாரும் நினைச்சதை நடத்தி முடிக்க முடியும். நடத்த முடியாது என்பது எதுவுமே கிடையாது, நடத்த முடியும். அந்த நடத்த முடிவதற்கு இந்த மூணு விதமான காரணிகளை பயன்படுத்துங்கள் என்று கூறி, நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.